இன்றைய தலைப்பில் சிவரகசியம் என்ற இதிகாசம் ஏன் மறைக்கப்பட்டது, அதற்கான விளக்கத்தை பார்ப்போம். முதன் முதலாக மூன்று இதிகாசங்கள் நம்முடைய இந்தியாவில் உருவாகின. ராமாயணம், மகாபாரதம், சிவரகசியம். இது மூன்றுமே இதிகாசங்களாக இருந்தன. தற்பொழுது இரண்டு மட்டுமே உள்ளன. இது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆரம்ப காலத்தில் கலியுகம் தோன்றிய காலகட்டத்தில் சிவரகசியம் பற்றி தெரிந்தால் மக்கள் அச்சப்படுவார்கள், அமைதியற்ற மனநிலை இருக்கும். ஆகவே சன்னியாசிகளுக்கும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவர்களுக்கும் இல்லறத்தார்களாக இருந்து கொண்டு தம்பதிகள் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து வாழும் கிரகஸ்தர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் இந்த மூன்று வகை குரூப்புக்கு மட்டுமே இது புரியட்டும் என்று முடிவு செய்து சான்றோர்கள் இல்லறத்தில் வாழ்பவர்களுக்கு இந்த விஷயம் மன அமைதியை கெடுத்துவிடும் என்று நன்மைகள் கருதி இந்த சிவரகசியம் என்ற இதிகாசத்தை மறைத்து விட்டார்கள். ஒரு உதாரணம் தெரிவிக்கிறேன். 2001 செப்டம்பர் 11 நியூயார்க் சிட்டி உலக வர்த்தக மையம் தீவிரவாத செயல்களால் அந்த கட்டடம் இரண்டு கோபுரமும் தரைமட்டமானது. அப்பொழுது அந்த நாட்டில் வாழ்ந்த மக்கள் அந்த தீயின் அகோர விபத்தால் கடவுளிடம் கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்திருப்பார்கள். எங்கள் நாட்டை காப்பாற்று இறைவா, எங்கள் பாவங்களை மன்னிக்கவும், எங்களுக்கு நல்வழி காட்டு என்றெல்லாம் பலவாறு மனக்குமுறல்களை தெரிவித்திருப்பார்கள். அந்த நிகழ்ச்சியை நீங்கள் சில வினாடிகள் நினைத்து பார்த்தாலே டெரிபிளாக இருக்கும். ஆகவே இது போன்ற நிகழ்ச்சிகள் உலகில் நடக்கின்றன அல்லவா அவ்வப்போது. ஆகவே இனி வரக்கூடிய காலத்தை முன்கூட்டியே அறிந்து முக்காலம் உணர்ந்த இந்திய தேசத்தின் பெரியோர்கள் இந்த சிவரகசியத்தை மறைத்து விட்டார்கள். அச்சமற்ற வாழ்வே உச்சம் தொடும் ஞானம் என்று சொல்வார்கள். ஆகவே சந்நியாசமும் உறுதியாக கடைபிடிக்கக்கூடிய பிரம்மச்சரியமும் சிவரகசியத்தை புரிந்து கொள்ள இறைவன் பரிபூர்ணமாக அனுமதி தருகிறார், அருள் தருகிறார். இத்தகைய ஒரு மன அமைதியை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் மன உறுதி உடையவர்கள் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடிய சிவரகசியத்தை சாதாரண இல்லறத்தில் வரக்கூடியவர்கள் மன அமைதி இல்லாமல் ஒரு அச்சத்தை உருவாக்கும் என்பதால் சிவரகசியம் மறைக்கப்பட்டது.